நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். திருவள்ளூர் அடுத்த தலக்காஞ்சேரி கிராமத்தை சேர்ந்தவர் நந்தினி. இவரது மகள் தமிழ்யாழினி என்பவரை பெரியபாளையம் அடுத்த பூரிவாக்கம் கிராமத்தை சேர்ந்த குமரன் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்துள்ளனர். இந்நிலையில் வரதட்சணை கேட்டு குமரன் மற்றும் அவரது தாயார் சாந்தி, தந்தை மனோகரன் ஆகியோர் கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று முன்தினம் 15ஆம் தேதி இரவு கொடுமை காரணமாக காம்பவுண்ட் சுவர் ஏறி குழந்தையுடன் அருகில் உள்ள தாத்தா வீட்டிற்கு சென்றுள்ளார். இது குறித்து தகவல் அறிந்து நந்தினி பூரிவாக்கம் கிராமத்திற்கு சென்று அங்கிருந்து சகோதரி ரதி மற்றும் உறவினர்கள் ஜோதி, துர்கா, நிர்மல்குமார் ஆகியோருடன் இரவு விசாரிப்பதற்காக சென்றுள்ளனர். வீட்டில் யாரும் இல்லாததால் அதிகாலை 3 மணி அளவில் சென்று விசாரித்த பொழுது எதையும் கேட்காமல் மருமகன் குமரன் மற்றும் குமரனின் தாய் சாந்தி, தந்தை மனோகரன் ஆகியோர் கத்தியால் வெட்டியுள்ளனர். இதில் தாய் நந்தினிக்கு கையிலும், சகோதரி ரதிக்கு தலையிலும், மற்றவர்களுக்கு கை கால்களிலும் வெட்டு விழுந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்து ஆட்டோவில் ஏறி திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சென்று சிகிச்சை பெற்று வருகின்றனர். காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். செய்தியாளர் நவீன். இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.